Friends, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சிம்பிளிஃபிகேஷனோட பார்ட் 2 TNPSC Group 4ஓட 1 இயர் பேட்ச்க்கான பேட்ச். இதில் வந்து நம்ம சிம்பிளிஃபிகேஷனில் பார்ட் 2 வீடியோ பார்க்க போகிறோம். பார்ட் 1 வீடியோ எல்லோரும் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னீங்க. இதே வேவில் தான் கொண்டு போக போகிறேன். ஒரு பார்ட் 3 வீடியோவில் பார்ட் 3 வீடியோவில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா ப்ரீவியஸ் கொஷினாக இது 1 ஆர் 2 சம் விட்டுருப்போம். அந்த 1 ஆர் 2 சம்மையும் நம்ம சால்வ் பண்ணிடலாங்க. ப்ரீவியஸ் கொஷின் PDF உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் இல்லாட்டி அதில் அந்த வீடியோ போடும்போது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் மிஸ்டேக் இருந்துச்சாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் எங்கள் சைட்லேருந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். வாங்க செம்ம சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன சொல்லிக்கிறாங்க, m by m plus 1 plus 1 by m plus 1 plus 1 by m square minus 1 இருக்குதாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த ரெண்டு டைமு கீழே இருக்கிற LCM ரெண்டு டைமு சேமாக இருக்குதாங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா இந்த ரெண்டையும் ஆன்சர் ஃபைன் பண்ணிவிட்டு அப்புறம் இது ஆட் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் மட்டும் எடுத்துக்க போகிறேன். இந்த ரெண்டையும் பாருங்கள், ரெண்டையும் எடுத்துட்டோம்னா LCM value ரெண்டு பக்கம் சேமாக தானே இருக்குதுங்க. அதனால் சேமாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே எழுதிட்டு மேலே இருக்கிறது அப்படியே ஆட் பண்ணிப்போமா. ஆட் பண்ணோம்னா என்ன வருங்க, m plus 1ஆங்க. மேலே m plus 1ங்க, கீழே m plus 1ங்க, ரெண்டு கேன்சல் ஆயிருமா. ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குங்க, இந்த ஃபுல்லோட வேல்யூ 1ன்னு சொல்லி ஃபைண்ட் பண்ணிட்டோமா. அடுத்தது இந்த 1ஓட இது ஆட் பண்ணுங்க, 1 plus 1 by m squared minus 1ஆங்க. இதுக்கு பாருங்க, இதுக்கு LCM எடுத்தீங்கன்னா என்ன வருங்க, m squared minus 1ஆங்க. இதால் மேலேங்கிலேயே m squared minus 1ஆல் கேன்சல் பண்ணும்போது மேலே என்ன வருங்க, m squared minus 1, இங்கே ப்ளஸ் 1 மட்டும் வருமாங்க. ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆகி மிச்சம் என்ன இருக்குங்க, m squared by m squared minus 1 இருக்குமாங்க. இதுதான் இதோட ஆன்சருங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷினுங்க. இது நிறைய ப்ரீவியஸ் கொஷின்லேயே கேட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம் வாங்க. X cube by x minus 2ங்க plus 8 by 2 minus எக்ஸுங்க. இந்த ரெண்டு பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸுங்க, மைனஸை வெளியே எடுத்தோம்னா இதுவுமே எக்ஸ் மைனஸ் 2வாக மாற்றிடலாமாங்க. அதுக்கப்புறம் நம்ம சால்வ் பண்ணும்போது ஈஸியாக இருக்குமா. நான் ஃபஸ்ட்டு அதுக்கு மாற சால்வ் பண்ண மாற்றுறேங்க. X cube by x minus 2ன்னு அப்படியே வச்சுக்கிறேங்க. அடுத்தது இந்த 2 மைனஸை வெளியே எடுத்துட்டோம்னா என்னவா மாறுங்க, எக்ஸ் மைனஸ் 2வாக மாறுமாங்க. பை 8 இங்கே இருக்கிற மைனஸை நான் சென்டரில் போட்டுக்கிறேங்க. அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை, நான் சென்டரில் டினோட் பண்ணிக்கிறேங்க. அடுத்தது பாருங்கள், ரெண்டு பக்கம் LCM value சேமாக தான் இருக்குதா, அதனால் அதே வேல்யூ எடுத்து போட்டு மேலே கூட்டல் இருந்தால் கூட்டிக்கலாம், மைனஸ் இருந்தால் மைனஸ் பண்ணிக்கலாம். மேலே மைனஸ் தான் இருக்குதுங்க. அதனால் எக்ஸ் கியூப் மைனஸ் 8ன்னு எழுதிட்டேங்க. இதே வந்து எக்ஸ் கியூப் கியூப்பில் இருக்குது, 8ஐ வந்து கியூப் ஏதோ பவர் கியூப்பில் எழுத முடியுமான்னு பாருங்கள். 2 பவர் கியூப்னு எழுதலாமாங்க. அதனால் 2 பவர் கியூப்னு எழுதிட்டேங்க. இப்போ பாருங்கள், x a cube minus b cube படி இருந்துச்சுன்னா ஃபார்முலா என்னங்க, a minus b into a squared plus ab plus b ஸ்கொயர்டாங்க. இது படி இது எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுறேங்க. எக்ஸ் மைனஸ் 2ங்க இன்ட்டு ஏக்கு தான் எக்ஸுமே பிக்கு தான் 2 சப்ஸ்டியூட் பண்ணுறேங்க. எக்ஸ் ஸ்கொயர்டுங்க. அடுத்தது என்னங்க, ப்ளஸ்ஸா ப்ளஸ் அடுத்து a into b 2 into x ஆங்க, 2x plus b square என்னங்க 2வா, 2 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 4 ஆங்க. 4 பை X minus 2 வாங்க. இப்போ பாருங்க, x minus 2 x minus 2 cancel ஆயிருங்க. மிச்சம் நம்மளுக்கு என்ன இருக்குங்க? X squared plus 2x plus 4 இருக்குமாங்க. இதுதான் இதோட ஆன்சர். இது எல்லாருமே ஈஸியாக சால்வ் பண்ணிடுவீங்க, இருந்தாலும் சால்வ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம் வாங்க. இங்கே பாருங்க, x squared minus 25 by x plus 3 divide x plus 5 the whole squared by x squared minus 9. இதையும் நம்மளை சிம்பிளிஃபை பண்ண சொல்லிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா, இதை பார்த்தா நம்மளுக்கு என்ன படி இருக்குது? A squared minus b squared படி இருந்துச்சுன்னா எப்படி பிரிப்பாங்க? A plus b into a minus b படி எழுதுவோமாங்க. இது எழுதணும்னா x squared minus 5 squaredன்னு எழுதலாமா? இது வந்து x plus 5 into x minus 5ன்னு எழுதலாமா? பை x plus 3 நம்மளால சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடியாத டைமுங்க, அதனால் நான் அதை அப்படியே எழுதிக்கிறேன் x plus 3. அடுத்து டிவைடில் இருந்துச்சுன்னா இன்டூ போட்டு நான் ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ண சொன்னேங்க. நீங்கள் எல்லாரும் நான் போன ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதை எப்படி எழுதலாங்க? X squared minus 3 ஸ்கொயர்னு எழுதலாமா? இது எழுதும் போது எப்படி எழுதலாம்? A plus b into a minus பியா எழுதும்போது x plus 3 into x minus 3யா இன்டூ போட்டு ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ணும்போது இது மேலே வந்துடும், இது கீழே வந்துருமா? இது x plus 5 the whole square அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ கேன்சல் பண்ணுற டைமெல்லாம் கேன்சல் பண்ணுங்க. X plus 3 x plus 3 cancel ஆயிருங்க. x plus 5 ஒன்றுமே இங்கே இருக்கிற ஒரு x plus 5 ஒன்று கேன்சல் ஆகி மிச்சம் ஒன்று இருக்குங்க. மிச்சம் ஏதோ ஒரு டைம் இருக்குதா பாருங்க. மிச்சம் அவ்வளோதாங்க. இது அப்படியே டேரெக்டாக எழுதிக்கிங்க, மிச்சம் எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. X minus 5 into x minus 3 by x plus 5 ஆங்க. இது வரக்கூடிய ஆப்ஷன் என்னங்க? ஏ ஆப்ஷனா? ஏ ஆப்ஷன் தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாங்க. இதே போல் நம்ம கண்டினியூஸாக நம்ம வீடியோ பாருங்க. மேத்ஸில் ஈஸியாக 25 out of 25 கண்டிப்பாக எடுத்துடலாங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கொஸ்டின் பாருங்க, 2 power x equal to cube root of 32 எனில் எக்ஸோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் இருக்கிற 2x அப்படியே எழுதிட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணா 32 இன்ட்டு இது கியூப் ரூட் எப்படி எழுதலாம்? 1/3ன்னு எழுதலாமா? எழுதிட்டேங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணனா 2 மாற இது 32 வந்து 2ஓட பவரில் எழுத முடியுமான்னு சொல்லி செக் பண்ணுற. 32 எடுத்துக்கோங்க. 2 டேபிள் எழுதும்போது 1 6 டைம் ஆங்க. 2 இன்ட்டு அடுத்து இது எவ்வளோ டைம்ங்க? 8 டைம் ஆங்க. 2 இன்ட்டு இது 8 வந்து 4 டைம் வரும், இது 2 டைம் வருமாங்க. 1 எத்தனை பவர்? 1 2 3 4 5 2 பவர் 5ன்னு எழுதலாமாங்க. 2 பவர் 5 இன்ட்டு 3ங்கிறத வந்து நான் இப்படி 5 இன்ட்டு 1/3னா 1 இன்ட்டு 5 5 5/3 டேரெக்டாக நான் போட்டிருக்கிறேங்க. அடுத்தது 2 பவர் எக்ஸ்ன்னு எழுதிக்கிங்க. இப்போ பாருங்க, பேஸ் ரெண்டு சேமாக இருந்துச்சுன்னா பவரை ஈக்குவேட் பண்ணிக்கலாமா? எக்ஸ் ஈக்குவல் டு 5/3ன்னு வருதாங்க. ஆப்ஷன் பி தாங்க ஆன்சருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 0.027இன் கனமூலத்தை காண்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நான் இந்த நம்பரை வந்து பாயிண்ட்ல இருக்கிறது வந்து ஒரு பாயிண்ட் இல்லாத வேல்யூவாக சேஞ்ச் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன பண்ணேன்னு 1000னால மேலேயும் கீழே மல்டிப்ளிகேஷன் பண்ணால் கிடைக்குமாங்க.
Equal to 1000 மேலே கீழே மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது 27 by 1000 வருமாங்க. இதுக்கு கியூப் ரூட் நீங்கள் ஃபைண்ட் பண்ணுங்க. Cube root of 27 by 1000. இங்க என்ன கேட்டுக்கிறாங்க? கனமூலம். கனமூலம்னு கியூப் ரூட் கண்டுபிடிக்கிற 27 எப்படி எழுதலாங்க? 3 into 3 into 3ன்னு எழுதலாமாங்க. பை 1000 எப்படி எழுதலாங்க? 10 into 10 into 10ன்னு எழுதலாமாங்க. இப்போ கியூப் ரூட்னா 3 3க்கு ஒரு 3 வெளியே எடுப்பீங்களா? அதே போல் 2 3 10க்கு ஒரு 10 வெளியே எடுப்பீங்களா? 3 by 10 வந்துருச்சாங்க. இங்கே கீழே ஒரு ஜீரோக்குன்னு மேலே ஒரு ஜீரோ பாயிண்ட் புள்ளி வச்சுன்னா 0.3ன்னு வருதாங்க. ஆப்ஷன் சி தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பாருங்க. இதுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் இதுக்கு தான் சொன்னோம், 1 to 30 20 15 வரைக்காச்சும் கியூப் ரூட் படிச்சு வைங்க படிச்சு வைங்கன்னு சொன்னேன். இது ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம், அது தெரிஞ்சிருந்தான். வாங்க ஈஸியாக சொல்கிறேன். இது வந்து எதோட கியூப்னா 9ஓட கியூப்புங்க. இது வந்து எதோட கியூப்னா 3ஓட கியூப்புங்க. இது வந்து எதோட கியூப்னா 8ஓட கியூப்புங்க. இது வந்து எதோட கியூப்னா 7ஓட கியூப்புங்க. இப்போ பாருங்க, ஈஸியாக ஃபைண்ட் பண்ணலாம் வாங்க. இது கியூப் ரூட் நீங்கள் டக்குன்னு தெரிஞ்சு வச்சீங்கன்னா ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். Cube root of 9 into 9 into 9 எழுதலாங்க. மைனஸ் இதை எப்படி 27 எழுதலாம்னா cube root of 3 into 3 into 3 by அடுத்தது 512 எப்படி எழுதலாம்னா cube root of 8 into 8 into 8ன்னு எழுதலாங்க. அப்புறம் கியூப் ரூட் ஆஃப் இது 3 4 3 எப்படி எழுதலாம்னா 7 into 7 into 7 எழுதலாங்க. இப்போ கியூப் ரூட்னா என்னங்க? 3 வேல்யூ ஒரே வேல்யூ இருந்துச்சுன்னா ஒரு வேல்யூ வெளியே எடுப்போமா? இங்கே பாருங்க, 3 9 இருக்குதா, ஒரு 9 வெளியெடுங்க. அதே போல் இங்கே 3 3 இருக்குதா, ஒரு 3 வெளியெடுங்க. அதே போல் இங்கே 3 8 இருக்குதா, ஒரு 8 வெளியெடுங்க. அதே போல் இங்கே 3 7 இருக்குதா, ஒரு 7 வெளியெடுத்துங்க. இங்கே ப்ளஸ் வருங்க, சாரிங்க. அடுத்தது இப்போ ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி மைனஸ் பண்ணீங்கன்னா என்ன வருங்க? 6ஆ? 6 பை இது ஆட் பண்ணீங்கன்னா 15ஆ? இப்போ வந்து இந்த ரெண்டு வர சேம் டேபிள் பாருங்க. 2 3 டேபிள் வருமா? இது 2 டைமுங்க, இது 5 டைமாங்க. 2 by 5 option A தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாங்க. பாருங்க, இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். TNPSC Group 2ல நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. நம்ம குரூப் 4லேயும் கேட்க சான்ஸ் இருக்குதுங்க. X plus 1 by x equal to 5ன்னு கொடுத்து x squared plus 1 by x squared இதோட வேல்யூ கேட்டாங்கன்னா இது வந்து நீங்கள் ஃபார்முலா மெத்தேடு வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி இது பண்ணுறதால ரொம்ப ரொம்ப டிலே ஆகுங்க. இதுக்கு வந்து என்ன ஈஸியான டிப்ஸ்னால் ஏ ஸ்கொயர்டு மைனஸ் 2ங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸில் கொடுத்து உங்களுக்கு ஸ்கொயரில் கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலாவில் அப்ரோச் பண்ணுங்க. ஏவோட வேல்யூ என்னன்னா இங்கே என்ன கொடுத்துக்கிறாங்களோ அதாங்க ஏ. ஏ ஈக்குவல் டு 5 ஆங்க. ஏ ஈக்குவல் டு 5 அந்த டிப்ஸில் சால்வ் பண்ணுங்க. ஏ ஸ்கொயர்டு மைனஸ் 2வா? ஏவோட வேல்யூ என்னங்க? 5ஆ? 5 ஸ்கொயர்டு மைனஸ் 2 வாங்க. 5 ஸ்கொயர்டோட வேல்யூ என்னங்க? 25ஆ? 25 மைனஸ் 2 மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருங்க? 23 வருமாங்க. 23 தாங்க ஆன்சர். நீங்கள் இது மாதிரி சம் கொடுத்தாங்கன்னா இந்த ஈஸியான டிப்ஸில் அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த சம்மும் பாருங்கள். இந்த ரெண்டு ரிலேட்டட் மாடலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷினுங்க. நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க.
X plus 1 by x equal to 5னு கொடுத்து எக்ஸ் கியூப்பில் கேட்டாங்கன்னா, x cube plus 1 by x கியூப்பில் கேட்டாங்கன்னா இதுக்கு என்ன ஃபார்முலானா ஏ கியூப் மைனஸ் 3 ஏங்க. ஏங்கிறது என்னன்னா இங்கே இருக்கிற வேல்யூங்க. ஏ ஈக்குவல் டு 125 ஆங்க. இதில் அப்ரோச் பண்ணுங்க. ஏ கியூப் மைனஸ் 3a போட்டாச்சுங்க. ஏவோட வேல்யூ என்னங்க? சாரிங்க, ஏவோட வேல்யூ 5ங்க. ஏவோட வேல்யூ 5 கியூப் மைனஸ் 3 இன்ட்டு ஏவோட வேல்யூ என்னங்க? 5ஆ. 5 கியூப்போட வேல்யூ என்னங்க? 125ஆ. 125 மைனஸ் 3 இன்ட்டு 5ஓட வேல்யூ என்னங்க? 15ஆ. 15 மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆன்சர் வருங்க? 110 வருமாங்க. 110 தாங்க ஆன்சர். இந்த கொஷின் பாருங்க. 1 minus 1 by 3 into 1 minus 1 by 4 up to 1 minus 1 by 100. First நான் இது ஈஸியான டிப்ஸில் சொல்லனா இதையுமே இதையுமே லாஸ்டிங் கண்டுபிடிச்சி இதில் கண்டுபிடிச்ச மேலே இருக்கிற வேல்யூ இதில் கண்டுபிடிச்சிக்கிற கீழே வேல்யூ டிவைட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சு. ஆனால் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் மெத்தட்லேயே சொல்லித்தரேங்க. ஃபஸ்ட்டு இது 1 மைனஸ் 1 பை 3 எடுத்து நீங்கள் எல்சிஎம் எடுத்து கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன வருங்க? எல்சிஎம் 3யா? 3 மைனஸ் 1 வருமாங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா என்னங்க வரும்? 2 பை 3 வருமாங்க. 2 பை 3 மேலே இருக்கிறது 2 பை 3. அடுத்ததுக்கு பாருங்க, 1 பை 1 5 4க்கு எடுத்தீங்கன்னா இதுக்கு எல்சிஎம் 4ஆங்க. 4 மைனஸ் 1ங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருங்க? 3 பை 4 வருமாங்க. அதே போல் இது கண்டுபிடிச்சிங்கன்னா 99 பை 100 வருமாங்க. ஃபஸ்ட்டு அப்படியே எழுதிக்கலாம். என்னங்க? 2 பை 3 இன்ட்டு அடுத்தது 3 by 4 into up to 99 by 100 வருமாங்க. இங்கே பாருங்க, சைடு சைடு இருக்கிறது கேன்சல் ஆகிட்டே வந்துடும். அதே போல் இங்கே 99 99 கேன்சல் ஆகி மிச்சம் என்ன இருக்குது? மேலே 2 இருக்குமா? 2 பை கீழே என்ன இருக்குங்க? 100 இருக்குமா? 100ஆ? இது சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடிஞ்சால் சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுங்க. சிம்பிளிஃபிகேஷன் பண்ணால் இது 1 டைமுங்க, இது 50 டைமாங்க. 1 பை 50 தாங்க ஆன்சர். நான் இதுக்கு தான் ஈஸியாக சொன்னேன். இதில் கண்டுபிடிச்ச மேலே இருக்கிற வேல்யூவும் இதில் கண்டுபிடிச்சிருக்கிற லாஸ்ட் வேல்யூவும் எடுத்து போட்டு டிவைட் பண்ணினா வேலை முடிஞ்சு. சிம்பிளாக இதை தாங்க சொன்னேன். சிம்பிளாக சால்வ் பண்ணி பழகிக்கிங்க. இனி ஈஸியாக எப்படி எப்படி செம்ம ஈஸியாக அப்ரோச் பண்ணுமோ அந்த ஃபார்மேட்டு உங்களுக்கு சொல்லித்தரப்போட எக்ஸ்பிளனேஷன் மெத்தடு சொல்லித்தர போகிறேன். ஒன்று தெரியலனா ஒன்றை வச்சு சம் ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியுமே. நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம் வாங்க. மாடல் சம் பாருங்க. இந்த மாடல் சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம். நீங்கள் சிம்பிளிஃபிகேஷனில் எது பார்க்கலினாலும் இந்த மாடல் சம் கம்பல்சரி பாருங்க. இந்த மாடல் சம் மேக்ஸிமம் எல்லா எக்ஸாம்லையும் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் மல்டிப்ளேஷன் எல்லாம் பண்ண தேவையில்லை, ஈஸியாக சால்வ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், வந்த நம்பரே ரிப்பீட்டாக வந்துருக்குதா பாருங்க. அப்படி ரிப்பீட் ஆகிட்டு இருந்தால் ஃபர்ஸ்ட் நம்பரை ஏன்னு வச்சுக்கோங்க. ஏன்னு வச்சா a into a into a என்ன வருங்க? ஏ கியூப் வருமா? அதனால ஏ கியூப் போட்டேங்க. மைனஸ் அடுத்தது பாருங்க, அடுத்த நம்பரை பின்னு வச்சுக்கோங்க. பின்னு வச்சா b into b into b என்ன வருங்க? பி கியூப் வருமாங்க. பி கியூப் பை போட்டேங்க. அடுத்த நம்ம என்ன ஏன்னு வச்சோம்? 343 ஏன்னு வச்சோமா? அடுத்து பாருங்க, ஏ இன்ட்டு ஏ வருமா? ஏ ஸ்கொயராங்க.
A squared plus அடுத்தது இந்த நம்பரை என்னன்னு வச்சா ஏன்னு வச்சு இந்த நம்பரை பின்னு வச்சோமாங்க. ஏ இன்ட்டு பி அது ஏபியா மாறிடுமா? ப்ளஸ் 113 என்னன்னு வச்சா பியா, பி இன்ட்டு பி என்னங்க? பி ஸ்கொயர்டா. இப்போ பாருங்க, A cube minus B cube formula என்னங்க? A minus B into A squared plus AB plus B ஸ்கொயர்டாங்க. By கீழே இருக்கிற டைம் அப்படியே எழுதிட்டு A squared plus AB plus B ஸ்கொயர்டாங்க. இப்போ பாருங்க, இந்த டைம் இந்த டைம் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மிச்சம் என்ன இருக்கு? ஏ மைனஸ் பி இருக்குமா? இது ஃபுல்லாக நீங்கள் வேல்யூ கண்டுபிடிக்க தேவையில்லை. ஏ வேல்யூலேருந்து பி வேல்யூ கழிச்சிங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அதுதான் இதோட ஆன்சராக இருக்குது. இப்படி ஈஸி வேல செம்ம சால்வ் பண்ணுங்க. ஏவோட வேல்யூ என்னங்க? 343ன்னு எடுத்தோமா, மைனஸ் அடுத்து பியோட வேல்யூ என்னங்க? 1 and 3 ஆங்க. மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணீங்கன்னா 230 வருதாங்க. 230 தாங்க ஆன்சர். செம்ம இவ்வளோ ஈஸியாக அப்ரோச் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 1.75 இன்ட்டு 1.75. இதை வந்து நான் ஏன்னு எடுத்துக்கிறேங்க. ஏ ஈக்குவல் டு 1.75ஆ, ஏ இன்ட்டு ஏ வந்து ஏ ஸ்கொயர்டா, ஏ ஸ்கொயர்டு ப்ளஸ் 2 அப்படியே போட்டிருக்கேன். இது வந்து என்ன வச்சா ஏனா ஏ போட்டேங்க. அடுத்த நம்பர் பாருங்க, 0.75 இன்ட்டு 0.75 இருக்குதா, இதை நான் பின்னு வச்சுட்டு பி ஈக்குவல் டு 0.75ஆ, இது வந்து ஏ இன்ட்டு பின்னு வருமா? ப்ளஸ் அடுத்து பி இன்ட்டு பி பி ஸ்கொயர்டாங்க, பி ஸ்கொயர்டு பைங்க. அடுத்து இது என்ன வச்சோம்? ஏனா ஏ இன்ட்டு ஏ ஏ ஸ்கொயர்டா, ஏ ஸ்கொயர்டு மைனஸ் இது என்ன வச்சாங்க? பி இன்ட்டு பியா, பி ஸ்கொயர்டாங்க. இது பாருங்க, மேலே இருக்கிறது அப்படியே வச்சுக்கோங்க. இது எப்படி எந்த ஃபார்முலா அப்படி எழுதலாங்க? A plus B the whole ஸ்கொயர்டுன்னு எழுதலாமா? A plus B whole squared by இது எப்படி எழுதலாங்க? A squared minus B squared எப்படி எழுதலாம்? A plus B into A minus பின்னு எழுதலாமாங்க. இது ஒரு ஏ பிளஸ் பி, இங்கே இருக்கிற ஒன்று கேன்சல் ஆகி மிச்சம் என்ன இருக்குங்க? A plus B by A minus பின்னு இருக்குமாங்க. அடுத்தது ஏவோட வேல்யூ என்னங்க? 1.75 ப்ளஸ்ங்க பியோட வேல்யூ என்னங்க? 0.75 பைங்க. அடுத்து ஏவோட வேல்யூ என்னங்க? 1.75 மைனஸ் 0.75 ரெண்டையும் டோட்டல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வருங்க? 2.5 பை 1 வருமாங்க. ஆன்சர் வந்து 2.5 தாங்க. ஆப்ஷன் டி தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். இந்த சம்ம பாருங்க, நான் என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் நம்பர் இருக்கிறது ஏன்னு வச்சுக்கோங்க. ஏ ஈக்குவல் டு 75,983ன்னு வச்சுக்கோங்க. பி ஈக்குவல் டு இதை வச்சுக்கோங்க. பி ஈக்குவல் டு 45,983 ஆங்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஏ இன்ட்டு ஏ நம்மளுக்கு என்ன வருங்க? ஏ ஸ்கொயர்டா, A squared minus B into B என்ன வருங்க? பி ஸ்கொயர்டு வருமா? பி ஸ்கொயர்டு பை இங்கே பாருங்க 30,000 இருக்குது. இப்போ இதுக்கு என்ன பண்ணீங்கன்னா இது மாதிரி ஒரே வேல்யூவாக கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா ஏவையும் பி கூட்டி பாருங்க. கூட்டி பார்த்தா 30,000 வருதா பாருங்க. நம்மளுக்கு 75,000 45,000 கூட்டினோம்னா நம்மளுக்கு எச்சா தான் வரும், 30,000 வராதுங்க. அடுத்து என்ன பண்ணீங்கன்னா 75,000லேருந்து இது மைனஸ் பண்ணி பாருங்க. மைனஸ் பண்ணால் வருதா பாருங்க. மைனஸ் பண்ணால் நமக்கு கரெக்டாக 30,000 வருது. அப்படின்னா இந்த இடத்துல என்ன வருங்க? ஏ மைனஸ் பி வருமாங்க. ஏ மைனஸ் பி. இப்போ இது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு என்ன ஃபார்முலாங்க? A plus B into A minus B ஆங்க.
By A minus பிங்க. A minus B, A minus B cancel ஆயிருங்க. மிச்சம் நம்மளுக்கு என்ன இருக்குங்க? A plus B இருக்குமாங்க. A plus B. இப்போ என்ன பண்ணீங்கன்னா இந்த வேல்யூ இந்த வேல்யூ ரெண்டையும் டோட்டல் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. ஏவையும் பியும். ஏ என்னங்க? 75,983 plus 45,983 ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 1,21,966 ருபீஸுங்க. இதை இதோட ஆன்சர். சம் பாருங்க. இன்னைக்கு இந்த சம் சால்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இது மாதிரி ஸ்கொயர் ரூட்டில் கொடுத்தாங்கன்னா மிச்சம் ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் அப்படியே எழுதிட்டு வந்து இதுக்கு மட்டும் 169 எதோட ஸ்கொயருன்னு கண்டுபிடிங்க. 13ஓட ஸ்கொயரா? ரெண்டு 13க்கு ஒரு 13 வெளியே எடுக்கலாமாங்க. மிச்சம் இருக்கிறத நான் அப்படியே எழுதுறேன். 248 plus square root of 51 plus square root of 69ஓட value என்னங்க? 13ஆ? அதனால் டேரெக்டாக 13 போட்டு இப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிங்கன்னா என்ன வருது? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 64 வருதா? இதுக்கோட வேல்யூ என்ன? 8ஆங்க. இதோட 8 ஆட் பண்ணுங்க. 248 plus 8 add பண்ணிங்கன்னா இதோ ஃபுல்லோட வேல்யூ என்னங்க? 256 ஆங்க. 256 எதோட ஸ்கொயர் ரூட்டுங்க? 16ஓட ஸ்கொயர் ரூட்டாங்க. வேலை முடிஞ்சது. ஆப்ஷன் ஏ தாங்க ஆன்சர். இது மாதிரி அப்ரோச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வேல்யூ கண்டுபிடிங்க. வேல்யூ கண்டுபிடிச்சா 169 எதோட ஸ்கொயர் ரூட்டுங்க? 13ஓட ஸ்கொயர் ரூட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா 51 ப்ளஸ் 13 ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிங்கன்னா என்ன வருதுங்க? 64 வருது. 64 எதோட ஸ்கொயர் ரூட் ஸ்கொயருங்க? 8ஓட ஸ்கொயரா? அதனால 8 போட்டாங்க. 248 ப்ளஸ் 8 ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 256 வருது. 256 எதோட ஸ்கொயர் ரூட்னா 16ஓட ஸ்கொயர் ரூட்டுங்க. இதை இதோட வேலை முடிஞ்சிச்சு. அடுத்தது பாருங்க, இது மாதிரி சம் 1 or 2 time எக்ஸாமில் கேட்க சான்ஸ் இருக்குது. இந்த மாடலையும் பார்த்துடலாங்க. 0.18 பார் விகிதமுறு எண்ணாக மாற்ற சொல்லி சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இந்த பார் போட்டிருக்குது, அந்த பார் போட்டிருக்கிற ஃபுல் நம்பரையும் எடுத்து அப்படியே பைக் மேலே எழுதுங்க. பைக்கில் என்ன பண்ணீங்கன்னா 100ல நீங்கள் எத்தனை டிஜிட் இருக்குது பாருங்கள். ரெண்டு டிஜிட்டுக்கு பார் மேலே போட்டுருந்துச்சுன்னா 100ஆல் மைனஸ் பண்ணுங்கள். 100 மைனஸ் 1 பண்ணுங்கள். 18 பை மைனஸ் பண்ணிங்கன்னா 99ஆ. ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இப்படி விகிதமுறு எண் மாற்ற சொல்லி பாரில் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பாரில் எது வரைக்கும் பார் போட்டிருக்கோ அந்த முழு நம்பர் எடுத்து பைக் மேலே எழுதுங்க. பைக்கில் என்ன பண்ணீங்கன்னா இங்கே வந்து எத்தனை டிஜிட் பார் போட்டது செக் பண்ணுங்க. 2 டிஜிட் இருந்துச்சுன்னா 100ஆல் மைனஸ் பண்ணுங்க. அதுவே 3 டிஜிட் இருந்துச்சுன்னா 1000ஆல், 1 டிஜிட் இருந்தால் 10ஆல் 1 மைனஸ் பண்ணுங்க. வேலை முடிஞ்சுதுங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டு 18 பார் இருக்குதுனோடனே 8 பார் ஃபுல்ல இருக்கிற ஃபுல் வேல்யூ எடுத்து பைக் மேலே எழுதிட்டா பை இங்கே வந்து 2 டிஜிட் இருக்குதுனோடனே 2 டிஜிட்னா என்ன சொன்னால் 100ஆல் மைனஸ் பண்ண 1 மைனஸ் பண்ண சொன்னால் 100ஆல் 1 மைனஸ் பண்ணும்போது 99 ஆங்க. இதுதான் இதோட ஆன்சர். பாருங்க, இந்த கொஸ்டின் நான் என்ன சொன்னேன், ஃபஸ்ட்டு இது மாதிரி விகிதமுறை எண் மாற்ற சொன்னாங்கன்னா பார் மேலே இருக்கிற ஃபுல் வேல்யூ எடுத்து அப்படியே பைக் மேலே எழுத சொன்னால் பைக் மேலே எழுதியாச்சு. பைக்கில் என்ன பண்ணீங்கன்னா பாருக்கு மேலே எத்தனை டிஜிட் நம்பர் இருக்குது பாருங்க.
3 டிஜிட்டா, 3 டிஜிட்டை என்ன பண்ண சொன்னால் 1000லேருந்து 1 மைனஸ் பண்ண சொன்னால் 1000 மைனஸ் 1 மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருதுங்க? 427 பை 999 தாங்க இதுக்கு ஆன்சர். இது மாதிரி மாடல்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மாடல்ஸுங்க. இது குரூப் 4 நிறையா டைம் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மூணுமே சேம் வேல்யூவாக இருந்துச்சுன்னா 999999 இப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணீங்கன்னா இதுலேருந்து ஒரு நம்பரை மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ண என்னங்க 998ஆ. அடுத்து என்ன பண்ணீங்கன்னா மேலே இருக்கிற நம்பரோட 2 நம்பரை ஆட் பண்ணுங்க. ஒரு நம்பரை ஆட் பண்ணுங்க. ஒரு நம்பரை ஆட் பண்ணீங்கன்னா என்ன வருங்க? 996 வருமாங்க. 996 தாங்க ஆன்சர். இதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கான பார்ட் 2 வீடியோ ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அந்த பார்ட் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒன்று மாற்றினாலும் சொல்லுங்கள், மாற்றிக்கலாம். அதே போல் மறக்காமல் இன்றைக்கி 10 o'clock live நடக்கும். அந்த லைவ்ல கண்டிப்பாக எல்லோரும் ஜாயின் பண்ணிங்க. இதே போல் டெய்லி வீடியோ கன்டினியூஸாக பாருங்கள். ஈஸியாக மேக்ஸில் 25 out of 25 எடுத்தலாம். அதுக்கு நான் கேரண்டிங்க. Thank you for love and support.